அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரஞ்சோதியார் அருளி செய்த திருவிளையாடல் புராணம் திரு ஆலவாய் காண்டம் படலம் ஐம்பத்தி ஆறு, இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். நிறைய திருவிளையாடல்களை சண்பக பாண்டியன் காலத்துல தான் சிவபெருமான் செஞ்சாரு. இப்பொழுது சங்கத்தாருடைய கலகத்தை தீர்த்து வைத்ததும் இந்த சண்பக பாண்டியனுடைய காலத்துல தான். அதற்கு பிறகு பதினாலு பதினைந்து ராஜாக்கள் இந்த உலகத்துல வந்தாங்க. அந்த காலத்துல எந்த ஒரு திருவிளையாடலும் நடக்கல. இவர்கள் வம்சாவளியில வந்த கடைசியில குலேச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னனுடைய காலத்துலதான் இந்த இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் நடக்குது. அந்த பதினாலு ராஜாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல வந்து சில பேர்களை நான் சொல்றேன். பிரதாப சூரியன், இரிபு மருத்துவனன், வங்கிய சேனன், சோழ வங்கி சாந்தகன், சேரவங்கி சாந்தகன், குலப்பூடன மாறன், பாண்டீச்சுவரன், சோழ சூடாமணி, சேம சூடாமணி, குல பூடாமணி, இப்படி பல அரசர்கள், பதினான்கு அரசர்கள் இந்த நாட்டை ஆண்டதுக்கு பிறகு இந்த குலேச பாண்டியன் அவர்களுடைய மரபுல வந்த குலேச பாண்டியன் என்ற மன்னன் ஆட்சிக்கு வந்தான். இந்த குலேச குலேச பாண்டியன் மக்களுக்கு தந்தை போன்றவன். அதாவது மத்தளத்தை போன்ற தோளை உடையவனா. இந்த உலகத்தை எல்லாம் அப்படியே அந்த மத் தாங்குகின்றானா தன்னுடைய தோல்ல. அதனால அவனுக்கு மத்தக பாண்டியன் ஒரு பேர் இருக்குது. இந்த அவன் இயல் இசை நாடகத்துல இலக்கணத்துல தமிழை கற்று தேர்ந்து பெரிய புலவனாக அவன் வீற்றிருக்கிறான். மக்களையும் நன்றாக பார்த்து கொள்றான். இந்த சிவபெருமான் மேலையும் அளவிட முடியாத அன்பை வைத்திருக்கிறான். அதுவும் இல்லாம இந்த சங்க பலகையில போய் உட்காரும் போது அவனுக்கு இடம் விட்டு அவனையும் அங்கே அமர வைத்தது அந்த சங்க பலகை. அந்த தகுதி இல்லாதவங்க அதுல போய் உட்கார்ந்தா தள்ளி விட்டுரும் அந்த பொற்றாமரை குளத்துல. இவன் எல்லாம் தெரிஞ்சதுனால இந்த குலேச பாண்டியனை அந்த சங்கப்பலகை ஏற்றுக்கொண்டது. இப்படி இருக்கும் பொழுது வெளியூர்ல இருந்து ஒரு இடைக்காடன் ஒரு புலவர் வர்றாரு. அந்த இடைக்காடன்ற புலவர் வந்து நம்ம இப்ப இடைக்காட்டு சித்தர்னு ஒருத்தர் இருக்கார். அவரை இவரை நம்ம சேர்த்து ஒன்னா ஒரு பிரச்சனை உண்டு பண்ணக்கூடாது. அவரு வேற இவரு வேற. அந்த இடைக்காட்டு சித்தர் பதினெண்டு சித்தர்கள்ல ஒருத்தர். இந்த இடைக்காட்டு உள்ள புலவர் வந்து குறுந்தொகையில் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. இவர் கபிலருக்கு ரொம்பவும் நண்பர். கபிலர்கிட்ட தேர்ந்து நல்ல புலவர், நல்ல புலமையான நல்ல பாடல்களையும் செயல்களையும் பாடி இந்த பிரபந்தம்னு ஒரு நூலை செய்யுளை எழுதினாரு. அந்த செய்யுளை கொண்டு போய் இந்த இயல் இசை நாடகத்துல குலேச பாண்டியன் பெரிய ஆளு, அவன்கிட்ட கொடுத்தோம்னா மனம் மகிழ்வான் அப்படின்னு சொல்லி இவருக்கு ரொம்ப சந்தோஷமாகி கபிலனுக்கிட்ட சொல்லவும் அவரும் நண்பர் இல்லையா, சரி நீயும் போய் அரசர்கிட்ட கொடு வா போலான்னு இவரே கூட்டிட்டு போறாரு. அப்ப அரசர் வந்து உட்கார்ந்துறாரு. அந்த இயல் இசை நாடகத்துல வல்லவரான அரசர் அங்க உட்கார்ந்து இவரு இங்க உட்கார்ந்து புலவர் பாடுறாரு இடைக்காடர். அந்த பிரபந்தத்தை பாடும் பொழுது ரொம்ப நல்லா பாடுறாரு. எதுகையும் மோனையும் பொருளும் சொல்லும் அங்க அங்கே தமிழ் விளையாடுது. ஆனா இந்த பாண்டியனுக்கு மனசுல அழுக்காறு வந்துருச்சு, பொறாம வந்துருச்சு. நம்மளோட நல்லா பாடுறதா, சில பேர்த்துக்கு அப்படிதான்.
இப்படி பாடுறானே, இது அப்படியே உனக்கு அப்படியே என்ன சொல்றது, அப்படியே மெய் மறந்து அப்படியே உட்கார்ந்துட்டு எதுவுமே சொல்லலை. நல்லா இருக்குன்னு சொல்லணும், இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லணும், எதுவுமே சொல்லாம அலட்சியமாக அவமதிச்சிட்டான். அப்படி இவனுக்கு தாங்க முடியல, இப்படி இவன் பாடுறதான்னு சொல்லி. அவையில் இருந்தவங்களாம் பார்த்து இவர் ராஜாவே மண்டையாசிக்கல, நல்லா இருக்குன்னு சொல்லலை, ஏற்கனவே அவங்க பல பல திருவிளையாடல் அப்படி செஞ்சவங்க தானே இவங்க எல்லாரும். அப்படி இந்த புலவர்களும் அமைதியா இருக்காங்க, எதுவுமே சொல்லலை. அப்போ இவனுக்கு அவமானம் ஆயிடுச்சு. நம்ம அழகான பாடல்களை பாடணும், அழகான செய்யுளை நம்ம பாடணும், ஆனால் அந்த ராஜா நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டு தன்னுடைய நூலை எடுத்துக்கிட்டு அப்படியே சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டான். அங்க இருக்க புலவர்கள்லாம் பார்க்குறாங்க, இது ஏன் இந்த ராஜா இப்படி செஞ்சார், இந்த குலேச பாண்டியன் எதற்காக இப்படி செஞ்சார் இவர் அப்படி இவங்கெல்லாம் மனம் வருந்துறாங்க. அதாவது ஒவ்வொன்றையும் ஒருத்தர் செயலை செய்யும் பொழுது அதை பாராட்டணும். மாணவர்களை பாராட்டணும்னா அடுத்த நாளே அதிகமாக செய்வான். ஒன்று தப்பா எழுதினா கூட, ஏய் இது ரொம்ப நல்லா எழுதிருக்கடா, ஆனால் என்ன சின்னதாக ஒரு பிழை விட்டுட்ட அப்படின்னு சொன்னா அடுத்ததான் நல்லா செய்யணும்னு சொல்லி இப்படி செய்வாங்க. அப்படி பாராட்டு ஒன்றே ஒரு மனிதர்களை உயர்த்தும். இரு இவர் சிவபெருமான் மேல பாடல் எழுதிட்டு வந்திருக்காரு, அதை வந்து குலேச பாண்டியன் அவமதிக்கலாமா? எதுவுமே பேசாம அமைதியா உட்கார்ந்துருக்கலாமா? இருக்கக்கூடாது. இடைக்காட நேரா வந்தாரு, சிவபெருமான் சந்நிதியில போய் விழுந்து வணங்குறார். எம்பெருமானே, அந்த திரிபுரத்தை எரித்தவனே, நெற்றிக்கண்ணை திறந்தவனே, அந்த மன்மதனை எரித்தவனே, நீ ஏன் இப்படி என்ன சோதிக்கிற? நான் என்ன செஞ்சேன்? பிரபந்தம்னு ஒரு செய்யுள் எழுதி கொண்டு போய் மன்னன் முன்னாடி வைத்து அதை நான் சொல்லலாம் அப்படின்னு நல்லபடியா நான் சொன்னேன். ஆனா அவன் என்னை அமத அவமதிச்சுட்டான். நான் அது பெருசா நினைக்கல. ஏனென்று சொன்னால் அந்த சொல்லுக்கும் பொருளுக்கும் தகுதியானவன் நீயும் உன்னுடைய இடபாகத்திலே அமர்ந்து அமர்ந்திருக்கிறாளே உமையம்மை, அவளும் தான். சொல்லும் பொருள் நீதான், வேதம் நீதான், மறைபொருள் நீதான். அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன இழுக்கு? உனக்கு தான் எல்லாம் இழுக்கு, எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி முறையிடவும் சிவபெருமான் பார்த்தாரு. மனசு தன்னுடைய அதாவது பக்தர்கள் யாராவது மனசை கலங்கப்படுத்தினா அவர் தாங்கவே மாட்டார். அதனால தன்னுடைய பக்தன் இப்படி வந்து நம்ம கிட்ட புலம்புறானேன்னு மனம் இறங்கி அவருக்கே கோபம் வந்து என்ன பண்ணாரு, சினம் அதிகமாக கொண்டு பிராட்டியாரையும் கூப்பிட்டுக்கிட்டு தடாதகை பிராட்டியாகிய மீனாட்சி அம்மையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டார். அவரு கிளம்பி போகவும் இடைக்காடன் பின்னாடியே போயிட்டார். இவரு அதை இழுக்க பின்னாடி இவரும் போறாங்க. அங்க இருக்க புலவர்கள்லாம் கிளம்பிட்டாங்களாம். கிளம்பி அந்த வைகை ஆற்றினுடைய அதாவது கோயிலுக்கு வடக்கு பக்கம் வைகை ஆற்றுக்கு தெற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவில் இருக்குது, அங்க போயிட்டாரு சிவபெருமான். இவர் ரெண்டு பேரும் போகவும் எல்லா புலவர்களும் பின்னாடி போயிட்டாங்க. இடைக்காடனும் போயாச்சு, ஒருத்தரும் கிடையாது. எல்லா புலவர்களும் போய் சிவபெருமானோட அந்த வைகை ஆற்றுல தென்கரையில இருக்கக்கூடிய அந்த கோவில்ல போய் இருந்துகிட்டாங்க.
அடுத்த நாள் காலையில சிவபெருமானுக்கு கோவிலை திறந்து தண்ணி எடுத்துக்கிட்டு ஒருத்தன் போறான். சிவபெருமானுக்கு காலை திருப்பள்ளி எழுச்சி இருக்கணும் பார்க்கணுமா இல்லையா? அதுக்காக போய் கோயில் கதவை திறந்தா அங்க மூ அந்த லிங்கத்தையே காணாம். தன்னுடைய உருவத்தை மறைத்து கொண்டு லிங்கத்தையே எடுத்துட்டாரு. அங்க எதுவுமே இல்லை. அப்படியே வேறு பக்கம் அவர் போயிட்டாரு. கோயில் குடிகொண்டு வேற பக்கம் போயிட்டாரு. பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆயிட்டான். ஐயோ லிங்கத்தை காணுமே சுவாமி, எங்க போறீங்க சுவாமி, எனக்கு நாங்க என்ன பாவம் செஞ்சோன்னு அப்படியே விழுந்தடிச்சு ஓடுறான். ஒரு பூஜை பொருள், ஒரு பானை, அங்க இருக்க எத்தனையோ நகை, தங்கம், பவுனு இதெல்லாம் காணாம போயிருந்தா கூட போனா போயிட்டு போகுதுன்னு புதுசா வாங்கலாம். சிவபெருமானவே காணோம்னு என்ன செய்யறது? உடனே ஓடுறான், விழுந்தடிச்சு அரண்மனைக்கு ஓடிட்டான். அரண்மனைக்கு ஓடி போய், அரசே வணக்கம், இன்னைக்கு ஒரு பெரிய அதிசயம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியாது, அங்க போய் நாங்கள் கோயிலை திறந்தோம், சொக்கநாதரை காணோம், உள்ளுக்கு எதுவுமே இல்லை, அந்த லிங்கமும் இல்லை சுவாமி அரசே அப்படின்னு சொல்லி கத்தி அலறான். எல்லாரும் போய் பார்த்துட்டு அங்க காணோன்னு சொன்னா அரசவைக்கு ஓடுறாங்க எல்லாரும். போய் இங்க போய் பார்த்தா அரசன் குலேச பாண்டியன் இதை காதுல கேட்டோன்ன காதுல பழுக்க காய்ச்சிய இரும்ப சொருனா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு அவனுக்கு. அப்படியே சிங்காதனத்துல உட்கார்ந்து இருந்தவன் மூச்சரையாயி அப்படியே கீழே விழுந்துட்டான். சுவாமி நான் என்ன பாவம் செஞ்சேன் சுவாமி, ஏன் இப்படி செஞ்சீங்க, என்னை எங்க போனீங்க சுவாமி அலறான். என் நாட்டுல பகைவர்கள் ஏதாவது உங்களுக்கு செஞ்சுட்டாங்களா, அதனால நீங்க எங்கேயா போயிட்டீங்களா சுவாமி, எங்க போனீங்க, எங்க காணா உங்களை, இல்ல பழைய கைலாய மலைக்கு நீங்க போயிட்டீங்களா, இல்ல கள்வர்கள் உங்களை எங்கேயா தூக்கிட்டு போயிட்டாங்களா, இல்ல இந்த நாட்டுல அறம் வந்து மறைஞ்சு போச்சா, தர்மம் மறைஞ்சு போச்சா, அதனால இங்க இருந்து போயிட்டீங்களா சுவாமி, இல்ல துறவரத்துல ஏதாவது தவறு நடந்துருச்சா, இல்லறத்துல ஏதாவது தவறு நடந்துருச்சா, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சா சிவபெருமானாகிய அந்த எம்பெருமானா இறைவன் அங்க இருக்க மாட்டாருங்கிறத பரஞ்சோதியார் சொல்றார். இப்படியெல்லாம் சொல்லி இந்த கெட்டதா எல்லாமே நடந்ததுனால சிவபெருமான் காணாம போயிட்டாருன்னு இவர் இவன் வந்து குலேச பாண்டியன் அழுது புலம்புறான். செய்தது இவன் தவறு. ஆனா இவன் கேட்கறதெல்லாம் உலகத்தை பத்தி எல்லாம் கேட்கிறான், நாட்டை பத்தி கேட்கிறான். மற்றவர்கள் ஏதாவது தவறு செய்தார்களா, இல்ல வேதியர்கள் ஏதாவது தவறு செய்தார்களா, இல்ல இங்க இருக்கக்கூடிய சிவன் அடியார்கள் தவறு செய்தார்களா, இப்படின்னே கேட்டு அழுது புலம்புறான். அப்படி புலம்பிக்கிட்டு இருக்கும்போது அங்க இருந்து ஒருத்தன் ஓடி வர்றான். அரசே வணக்கம், உங்களுக்கு தெரியாதா, இந்த வைகை ஆற்றுக்கு பக்கத்துல இந்த தென்கரையில அங்க சிவபெருமான் குடிகொண்டிருக்கிறாரு, அங்க போய் பாருங்க நீங்க, அங்க எல்லா புலவர்களும் அங்க வீற்றிருக்கிறாங்க, அங்க மகிழ்வோடு இருக்கிறாரு, தன்னுடைய அங்கையர்கண்ணியான உமையம்மையோடு சிவபெருமான் அங்க வீற்றிருக்கிறாரு சுவாமின்னு சொன்ன உடனே தேர்ல ஏறல, குதிரையில ஏறல, எதுலையும் இவன் ஏறல, விழுந்தடிச்சு ஓரா நடந்து ஏறல. சிவபெருமான் நமக்கு கிடைச்சா போதும்னு சொல்லி விழுந்தடிச்சு ஓடிட்டான். வைகை ஆற்றினுடைய தென்கரையில இருக்கக்கூடிய அந்த கோவில்ல சிவபெருமான் அங்க இருக்கிறார். நேரா போய் விழுந்து வணங்குறான். சுவாமி ஒவ்வொரு துதியாக வணங்குறானா. அங்கையர்கண்ணியின் மணாளனே வணக்கம், இந்த அடிமுடி காணாத திருவடி தாமரைக்கு வணக்கம், யானை தோலை போர்த்தவனே வணக்கம்னு சொல்லி துதியா பாடுறான். சிவபெருமானை வணங்கி கண்ணீர் மல்க உடம்பெல்லாம் அப்படியே மயிர் கூ செரிய சிவபெருமானை பார்த்துட்டான்ல, அங்க கோயில் கொண்டு இருக்காரு, நம்ம ஊரை விட்டு இங்க வந்துட்டாரேடா அப்படின்னு சொல்லி உடம்பெல்லாம் துடிக்குது, கண்ணில் மழை மழையா தண்ணி கொட்டுது. அப்படியே விழுந்து வணங்கி சிவபெருமானை துதித்து துதித்து துதித்து, என்னை மன்னியுங்கள் சுவாமி, ஏன் வந்தீங்க, வாங்க நம்ம ஊருக்கு போலாம், என் ஊருக்கு வாங்க வாங்கன்னு கத்துறான், அழுகுறான். சிவபெருமான் அசரீதியா சொன்னாரு, நான் கடம்பவனத்தை விட்டு என்னைக்கு போக மாட்டேன். அந்த கடம்பவனம் எனக்கு பிடிச்சது, இந்த உலகத்திலேயே சிறந்தது, மூலாதாரமாக முதன் முதல்ல தோன்றிய லிங்கம் தான் அது. அது எப்பயுமே நான் அங்கதான் இருப்பேன், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா இந்த உலகத்துல அறுபத்தி நான்கு சிவக்குறிகள் இந்த மதையம்பதியில மட்டும் இருக்கு. அறுபத்தி நான்கு சிவலை தலங்கள் இருக்குது. அது யாரெல்லாம் செஞ்சாங்கன்னா, சில சமயத்துல மக்கள் செஞ்சாங்க, தேவர்கள், யட்சர்கள், விஞ்ஞர்கள், அரசர்கள், அரக்கர்கள், முனிவர்கள், யோகிகள், இவர்கள் எல்லோரும் அறுபத்தி நான்கு கோயில்களை சிவ ஆகமப்படி இந்த இடத்துல இந்த மதுரையம்பதியில நிர்மாணிச்சாங்க. மொத்தம் அறுபத்தி நாலு இருந்துச்சு, அருட்குறிகள் இருந்துச்சு. அதுல சிறந்தது எட்டு, திக்கு பாலர்கள் வணங்கக்கூடிய எட்டு, அதுவும் சிறந்தது. அதுல சிறந்தது எந்த கோவில் என்று சொன்னால், அந்த அருட்குறி எது என்று சொன்னால், குபேரன் வணங்குனானே அதுதான் இந்த கோவில். நான் இப்ப குடி ஒன்றிருக்கனே அதுதான். பல ஊழிக்காலம் வந்துச்சு, எல்லா சிவலிங்கமும் அழிஞ்சிருச்சு. ஆனா என்னுடைய நண்பன் சிவபெருமான் சொல்றாரு பாருங்க, நண்பன் தான் குபேரன் வந்து சிவபெருமானுக்கு நண்பன் என்று சொல்லுகின்றார். என்னுடைய நண்பன் குடியிருக்கிற இடம், நான் வந்துட்டேன், நீ என்ன செஞ்ச? இடைக்காடனை நீ அவமதித்தாய். அவன் நல்லா பாடுனா, பொருளாளத்தோட பாடுனா, சொல்லாளத்தோட பாடுனா, அதுவும் என்னைய வர்ணிச்சு பாடுனா, நீ என்ன செஞ்ச? அவனை அவமதித்தாய். அதனால அவன் கூட வந்துட்டு அவன் ஊரை விட்டு கிளம்பிட்டான். அப்புறம் எனக்கு அங்க என்ன வேலை? அதனால நான் கிளம்பி இங்க வந்துட்டேன். இந்த ஸ்தலம் நான் இப்ப இருக்கிறேனே, இது வந்து குபேரன் வழிபட்ட தலம், இது அப்படியே தான் இருந்துச்சு. நான் அதனால இங்கே தங்கிட்டேன். நீ வந்து இவ்வளவு பெரிய குற்றம் செஞ்ச, ஆனா நீ இந்த குற்றத்தை நீ வந்து செஞ்ச குற்றத்தை உலகத்திலலாம் அந்த குற்றம் யார் செஞ்சா, இந்த குற்றம் யார் செஞ்சா நீ கேட்ட, குற்றம் செய்தது நீ தான் அப்படின்னு சொன்ன விழுந்து வணங்குறான். சுவாமி என்னை மன்னிச்சிருங்க, சுவாமி என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம செஞ்சுட்டேன், என் மனசுல வந்து அழுக்காறு வந்துருச்சு, பொறாம வந்துருச்சு, என்னை விட அவன் நல்லா பாடுறானே, என்னை விட நல்லா செயல் ஏற்றுகிறானே என்று நான் தவறு சிலைத்தேன், குற்றம் இழைத்தேன், என்னை மன்னியுங்கள் சுவாமி, நீங்க வாங்க சுவாமி நம்ம ஊருக்கு போலாம் அப்படின்னு அழுகிறான். சிவபெருமான் வந்து கருணை கடல் அல்லவா, என்ன தண்டனை கொடுத்தாலும் என்ன சினந்து கோவப்பட்டாலும் சரி, ஆனா என்ன பண்ணுவாரு, திருப்பி மனசு மாறிடுவாரு. சரி சரி கிளம்பு, எல்லாரும் போலாம், நம்ம ஊருக்கே போலாம். சரி, நான் இங்க வந்து என்னுடைய நண்பனான இந்த குபேரனுடைய சன்னிதானத்துல வந்து இருந்தனால இது இன்னையிலிருந்து வட திருவாலவாய் என்று வழங்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்பவும் அந்த வட திருவாலவாய் சிம்மக்கல் பக்கத்துல அந்த கோவில் இருக்குது. மதுரை மதியில நீங்க போனா சிம்மக்கல் பக்கத்துல இருக்கக்கூடிய வட திருவாலவாய்க்கு போங்க.
அப்ப இப்படிலாம் சொல்லிட்டு சிவபெருமான் சரி கிளம்பு கிளம்புங்கன்னு சொல்லி எல்லாம் எல்லாம் பாயசம் சொல்லி கிளம்புவாங்க பாருங்க. அந்த மாதிரி அங்கிருந்து எல்லா புலவர்களையும் கிளம்பிட்டாங்க. முன்னாடி போக சொல்லிட்டு இவர்கள் எல்லோரும் திரும்பி மீண்டும் இந்த கடம்ப வனத்திலே இருக்கக்கூடிய சன்னிதானத்துல எட்டு யானைகள் தாங்கப்பட்ட இந்திர விமானத்துல சிவபெருமான் தன்னுடைய அங்கையர்கண்ணியான உமையம்மையோடு வந்து தங்கினார். மீண்டும் எல்லா புலவர்களும் வந்துட்டாங்க. இவன் என்ன பண்ணா, குலேச பாண்டியன் இந்த இடைக்காடனை எல்லாம் சந்தனம் குங்குமம் இதெல்லாம் கமுகு வாழை வாழை மரம் தோரணம்லாம் கட்டி ஒரு பெரியவங்களை நம்ம வரவேற்போம் இல்லையா, அந்த மாதிரி ஊர் எல்லையிலிருந்து அலங்காரம் பண்ணி பலவிதமான மேலதாளங்கள், மங்கள வாத்தியம், புலவர்கள் பாட, பெண்கள் எல்லோரும் ஆட, பெண்கள் மங்கள வாத்தியம் பாடிட்டு ஆடவும் செய்ய, இப்படி அவனை அங்கிருந்து அழைச்சிக்கிட்டு வந்து இந்த சங்கப்பலகைகளை உட்கார வச்சு மன்னிச்சிருங்க சுவாமி, இடைக்காடனை விழுந்து வணங்குறாரு குலேச பாண்டியன். சிவபெருமான் வந்து அடியார்களுக்கு எப்படினாலும் சரி அவர்கள் பக்தியா இருந்தா போதும், உடனே அவங்களுக்கு அருள் புரிஞ்சிருவாரு. அப்ப குலேச பாண்டியன் அந்த இதுல உட்கார வச்சுட்டு இப்ப நீங்க சொல்லுங்க, அரங்கேற்றம் பண்ணுங்க, நான் முழுமையா கேட்கிறேன் அப்படின்னு சொல்லவும் மீண்டும் இடைக்காடர் அந்த கபிலனுடைய துணையோட நண்பர் அல்லவா, துணையோட மீண்டும் அந்த பாடலை பாடுறாரு. பாடி முடிச்ச உடனே மீண்டும் விழுந்து வணங்கி பல வரிசைகளையும் தங்கம் பொண்ணு வைரம் வைடூரி எல்லாம் கொடுத்து யானைகள் குதிரைகள் தேர்கள் அப்படி எக்கச்சக்கமான கொடுத்து நிலப்புலங்கள்லாம் எழுதி வச்சு இனிமே வாழ்க்கையில அவனுக்கு வேற எதுவுமே தேவையில்லை அப்படி வந்து விதவிதமான பட்டாடைகளையும் பொன்னாடைகளையும் வழங்கி நல்லபடியாக அனுப்பி வச்சான் இந்த குலோ குலேச பாண்டியன். இப்படி இதையெல்லாம் இந்த குலேச பாண்டியன் செஞ்சு சிவபெருமானுடைய அந்த திருவடியில போய் வணங்குறான். சுவாமி நீங்க சொன்ன மாதிரியே நான் செஞ்சுட்டேன் சுவாமி, இனிமே நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் சுவாமி, நான் நல்லபடியாக இந்த நாட்டை ஆட்சி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே விழுந்து வணங்கினான். இவர்கள் எல்லோரும் புலவர்கள் எல்லோரும் வந்து சிவபெருமானையும் வணங்குனாங்க. அப்ப இந்த குலேச பாண்டியன் சொல்றான், புலவர்கள்ட்ட எல்லாத்திட்டையும் மன்னிப்பு கேட்கிறான், என்னைய மன்னியுங்கள், நான் உங்களுக்கு நான் ரொம்ப துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் நீ பல்லாண்டு பல்லாண்டு வாழணும், நீ செல்வ வளத்தோடு வாழணும்னு சொல்லி வாழ்த்துறாங்க எல்லா புலவர்களும். இவர்களுடைய அருளாலையும் சிவபெருமானுடைய அருளாலையும் அரிமர்த்தன பாண்டியன் என்ற சிங்க குட்டி பறக்கிறான்னு சொல்லி பரஞ்சோதியார் சொல்றாரு. அந்த அரிமர்த்தன பாண்டியனுடைய காலத்துல பல திருவிளையாடல் நடந்தது. இந்த சிங்கக்குட்டியை பறக்க வச்சுட்டு இந்த பாண்டியன் குலேச பாண்டியன் சிவனடி நிழலை அடைந்தான். இப்படிதான் சிவபெருமான் இந்த இடைக்காடன் என்ற புலவனுடைய பிணக்கை தீர்த்து வச்சாரு. நாம என்ன போய் கேட்டாலும் சரி, சிவபெருமான் எனக்கு இப்படி ஒருத்தவங்க பண்றாங்க, சிவபெருமானே நான் என்னப்பா செய்யட்டும், நீங்க தான் எனக்கு அருள் புரியணும்னு சொன்னா உடனே தீர்த்து வைப்பாரு. அப்பேற்பட்ட சிவனுடைய அருளை நாம் பெறலாம் இந்த நல்ல நாள்ல. இன்று நான் இந்த பதிவை போடக்கூடிய இந்த நாள் சித்திரையினுடைய முதல் நாள், தமிழ் புத்தாண்டு நாளன்று நான் இந்த பதிவை நான் எடுக்கிறேன். அதனால அனைவருக்கும் என்னுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் சிவபெருமானுடைய அருளால நலம் பெற்று வளமோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அடுத்த படலத்துல நாம சந்திக்கலாம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.